அவலும் முட்டையும் வச்சு ஒரு வித்தியாசமான அவல் புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் அவல் எடுத்திருக்கேன். நான் வந்து மெல்லுசான அவல் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு நேரம் நல்லா கழுவிட்டு அதை அப்படியே தூர எடுத்து வச்சுருங்க. நீங்கள் வந்து திக்கான அவல் எடுத்தீங்கன்னா ரெண்டு நேரம் கழுவிட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அப்படியே ஊறதுக்கு வச்சுருங்க. அவல் வந்து சாஃப்ட் ஆகணும். எனக்குள்ளது வந்து மெல்லுசான அவல்ங்கிறதுனால கழுவுனாலே அது வந்து ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போவே நல்லா சாஃப்ட் ஆகிட்டு அதனால் நான் வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கலை, அப்படியே வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே மீடியம் சைஸில் இருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து போடுறேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வந்து பாதி வெந்து வந்த உடனே ஒரு அரை கேப்சிகத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போடுறேன். கேப்சிகம் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வெந்து வராண்டாம், பாதி வெந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். அது வந்து வாயில் கடிபடும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் கேப்சிகம் போட்ட பிறகு ரொம்ப நேரம் வதக்காண்டாம், கொஞ்ச நேரம் வதக்கி விட்டாலே போதும். இப்போ கேப்சிகமும் வதங்கி வந்துட்டு இதில் வந்து அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு பச்சை வாசனை போகிறது வர நல்லா வதக்கி விடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே வதக்கி விடுங்க, இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அடியில் பிடிச்சிரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போயிட்டு வெங்காயத்தையும் கேப்சிகத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி விட்டு நடுவில் கொஞ்சம் இடம் உண்டாக்கிடுங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ரெண்டு முட்டை வேணுனாலும் ஊற்றிக்கோங்க. முட்டையை ஊற்றிட்டு அதை வந்து கொஞ்சம் நேரம் வேக விட்டுறணும். கொஞ்சம் வெந்த உடனே ஃபஸ்ட்டு முட்டையை வந்து அந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வெங்காயம் கேப்சிகத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். முட்டை வந்து பாதி வெந்து வந்த உடனே உப்பு சேர்க்குறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டையில் வந்து அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். முட்டையும் நல்லா வெந்து வரணும். இப்போ முட்டையில் வந்து எல்லா மசாலாவும் நல்லா கோட்டாயிட்டு முட்டையும் நல்லா வெந்து வந்துட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அவலை வந்து இதில் போடணும். நீங்கள் வந்து அவலை ஊற வச்சுருந்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் அவலை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அவலில் வந்து நல்லா அந்த மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து வரணும்.
இப்போது மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டு அவல் புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து அரை ஸ்பூன் பெப்பர் பொடி போடுறேன். போட்டுட்டு இது கூட ஒரு ஸ்பூன் சீனி சேர்க்குறேன். சீனி சேர்க்குறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் வந்து சீனி சேர்க்காம வெறும் பெப்பர் பொடி மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட அவல் புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது வந்து சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்து பரோட்டா மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். இது சர்வ் பண்ணும்போது வந்து மேலே ஒரு லெமன் வச்சு சர்வ் பண்ணுங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணுறதுக்கு டைமே ஆகாது, டக்குன்னு பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சாப்பிடும்போது அந்த லெமனை வந்து லேசாக மேலே புழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே சீனியும் சேர்த்துருக்கிறதுனால புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் பண்ணி சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.